அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா. திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் இது செங்கம் பிரிவு. இந்த இடத்தில் இது வரைக்கும் வந்திருக்கோம். இப்போ எங்கேருந்து வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா, ரமணாசிரமம் பக்கத்துல இருந்து இப்போ செங்கம் பிரிவுக்கு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் இடையில உள்ள எமலிங்கம், முருகர் கோவில், காலேஜ் வாசல், சாந்திமலை ட்ரஸ்ட்டு, இடையில உள்ள அனைத்து இடங்களுக்கும் அனைத்து இடங்களிலும் உள்ள சாதுகளுக்கு கேப்பைக்கூழ் தானமாக வழங்கி வந்து கொண்டே இருக்கிறோம். இது தினந்தோறும் நடக்கும் அன்னதான சேவை. நமது அன்னதான வாகனம் இது. தினந்தோறும் கிரிவலப்பாதையில் உள்ள சாதுகளுக்கு கேப்பைக்கூழ், கம்மங்கூழ், மாங்காய் தொக்கு வெயிலுக்கு இதமாக வழங்கி வருகிறோம். அனைத்து சாதுகளும் உண்டு மகிழ்ந்து உங்களை வாழ்த்துவார்கள். நன்றி.